வணக்கம். அதிர வைத்த armstrong கொலை சம்பவம், கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். சென்னை பெரம்பூர் பகுதியில் வசித்து வந்தவர் வழக்கறிஞர் armstrong. 52 வயதாகும் இவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு அவர் தனது வீட்டின் வெளியே மர்ம நபர்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை அடுத்து தலைநகர் சென்னையில் பரபரப்பு ஏற்பட்டதை அடுத்து எந்த அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை பிடிக்க நேற்று இரவே 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் சென்னை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் armstrong வழக்கில் சம்பந்தப்பட்ட 8 பேர் சரணடைந்துள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் பழிக்கு பழியாக இந்த சம்பவம் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy, தவெக கட்சி தலைவர் விஜய், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களும் தங்களது கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இச்சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். அதில் இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருப்பதாகவும் வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். அதாவது இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று இரவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காவல்துறை உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உடனடி நடவடிக்கை எடுங்கள் என்றும் சம்பந்தப்பட்டவர்களை இரவோடு இரவாக கைது செய்யுங்கள் என்றும் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில்தான் குற்றவாளிகளை கைது செய்ய நேற்று இரவே அதிரடியாக 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 8 பேர் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தொடர்ந்து தற்போது இந்த சம்பவத்திலும் எதிர்க்கட்சிகள் திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகின்றன. அதன்படிதான் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து பதிவு வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.